எடுத்திருக்கிற கவிஞர் புலவர் புலமைப்பித்தன். உன்னால் முடியும் தம்பி தம்பி உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி அப்படின்னு தன்முனைப்பு பாடலை கொடுத்த கவிஞர். புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இன்னும் எங்கு மாறவில்லை, பாரதத்தின் சோத்து சண்டை தீரவில்லை என்று ஆதங்கப்பட்ட ஒரு அற்புதமான கவிஞன். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே அப்படின்னு சொல்லி பெற்றோருடைய கடமையை உணர்த்திய ஒரு சிறந்த கவிஞன். சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே அப்படின்னு சொல்லி சிரிக்கிறதுக்கும் சிரிப்பா சிரிக்கிறதுக்கும் இருக்கிற வேறுபாட்டை பாடல் வழியாக உணர்த்திய கவிஞன் நம்முடைய புலவர் புலமைப்பித்தன் அவர்கள். ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும் என்று பாடியதோடு நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கைகளே என்று உணர்ச்சி பூர்வமாக உழைப்போருக்கு உறுதுணையான பாடல்களை எல்லாம் கொடுத்தவர் நம்முடைய கவிஞர் புலமைப்பித்தன் அவர்கள். திருமூலர் என்ன சொன்னார்? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொன்னார். அந்த வரிகளை உள்வாங்கி ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம் அப்படின்னு அழகான பாடலை கொடுத்தவர் தான் நம்முடைய கவிஞர் புலமைப்பித்தன். அடிப்படையில பொது உடைமை சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட கவிஞர் அவர். அதனால அவருடைய பாடல்கள்ல அதை நம்ம பார்க்கலாம். எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அங்க கொண்டு வருவார். காற்றும் நீரும் வானம் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது, பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே, உலகில் பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே என்று ஒற்றுமையை பாடிய, மனித சமூகத்தினுடைய ஒற்றுமை, மானுட ஒற்றுமையை பாடிய கவிஞன் நம்முடைய புலவர் புலமைப்பித்தன் அவர்கள். எத்தனை எத்தனையோ அற்புதமான பாடல்களை கொடுத்திருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல குடியிருந்த கோயில், அதான் அவருடைய முதல் திரைப்படம், பாடல் எழுதின முதல் படம் அது. அதில் ஒரு பைத்தியக்காரனாக குழம்பி போயிருக்கிற ஒருத்தர் பாடுற மாதிரியான வரிகள். அதில் அந்த ஒரு எழுதின பாடல், நான் யார் நான் யார் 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 நாளும் தெரிந்தவர் யார் யார் நான் யார், அப்படி வரும் அந்த பாடல். அதுதான் அவருடைய முதல் பாடல். அந்த பாடல்லையே ரொம்ப பிரசித்தி பெற்ற அளவில் பேசப்பட்டார் அவர். அதன் பிறகு நம்ம பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்களை உலகுக்கு அறிமுகப்படுத்திய பெரிய பாடல், கூட இளைய சமுதாயத்தினர் பாடக்கூடிய ஆயிரம் நிலவேவா அப்படிங்கிற ஒரு இலக்கிய தரம் வாய்ந்த பாடல் வரிகளை கொடுத்தவர் நம்முடைய புலவர் புலமைப்பித்தன் அவர்கள்.
ஒரு மாநகராட்சி பள்ளிக்கூடத்தினுடைய ஆசிரியராக, தமிழாசிரியராக வாழ்க்கையை தொடங்கியவர் தான். ஆனாலும் கூட வறுமை நிலைமையில சாதாரண நிலை இருந்தபோது கூட திரைப்பாடல் எழுதுறதுல அவர் தொடக்கத்தில் அக்கறை காட்டலை. அவர் சொல்வாராம், ஐஏஎஸ் படிச்சுட்டு பியூன் வேலை பார்க்குற மாதிரி நான் முறைப்படி தமிழ் கத்தனா சினிமாவுக்கு பாட்டு எழுத மாட்டேன்னு சொன்னவர். பிறகு பலரும் வந்து நீங்கள் திரையில் வந்து அங்கே உங்களுடைய இலக்கியத்தரமான வரிகளை கொடுத்தா தானே உலகுக்கு நீங்கள் வெளிப்படுவீங்க அப்படின்னு கேட்டுக்கொண்டதற்கிணங்க நல்ல நல்ல பாடல்கள். ஏன்னா சாதாரண பாட்டா, தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ, வளரும் பிறையே தேயாதே. என்ன மாதிரி பாடல்! அந்த அதாவது திரைப்பாடலுக்கு ஒரு இலக்கிய தரம் கொடுத்த கவிஞர்களில் ஒருத்தர் நம்ம புலவர் புலமைப்பித்தன். ராமாயண காட்சியில ராம முன்னே போக சீதை பின்தொடர்ற காட்சியை ரொம்ப அற்புதமாக கம்பன் வடித்திருப்பார். அதே காட்சியை உள்வாங்கி கங்கை நதியோரம் ராமன் நடந்தான், கண்ணின் மணி சீதை தொடர்ந்தால் மெல்ல நடந்தால்னு வரிகள் வரும் திரைப்பாடலில். அப்படி இலக்கியத்தை கொடுத்தவர் நம்முடைய புலவர் புலமைப்பித்தன் அவர்கள். இலக்கியங்களில் பல சூட்சமங்களை கொண்டு வந்து பாடல்களில் கொடுக்குறார். அதாவது பிரிது மொழிதல் அணின்னு ஒன்று சொல்லுவோம். சொல்ல வந்த கருத்தை நேரடியாக சொல்லாமல் வேற எதையோ சொல்லி உணர்த்துறது, குறிப்பால் உணர்த்துறது. ரோசாப்பூ ரவிக்கக்காரின்னு ஒரு படம். அதில் தன்னுடைய மனைவியை பற்றி தப்பாக ஊரெல்லாம் பேசுகிறாங்க. அந்த சோக மனசை போட்டு அறுக்குது. அந்த மாதிரி ஒரு வரி அதை கொடுக்கறதுக்கு நான் சொன்ன மாதிரி அந்த பிரிது மொழிதல் அதை பயன்ப உச்சி வகுந்தெடுத்து பிச்சுப்பூ வச்சகிளி பச்சை மலை பக்கத்தில் மேயுதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு வரி. அதில் வரி வரும், பொங்கலுக்கு செங்கரும்பு பூவான பூங்கரும்பு செங்கரையான் தின்னுதுன்னு சொன்னாங்க, செங்கரையான் தின்னு இருக்க நியாயம் இல்லை, சித்தகத்தி பூவிழியே அதை நம்பவில்லை அப்படின்னு பாடல் வரி வரும். கேட்டிங்கன்னா மனதை உருக்கும். அதே மாதிரியான ஒரு டெக்னிக் அதை பயன்படுத்தி பட்டு வண்ண ரோசாவான் பார்த்த கண்ணு மூடாதான். அதில் காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது என் மனசு உன்னாலே அப்படின்னு அழகான ஓமையை கொண்டு வந்து சேர்த்து எழுதியிருப்பார். அப்படி காலத்தால் அழியாத பாடல்களை எல்லாம் கொடுத்தவர் தான் நம்ம புலமைப்பித்தன் அவர்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா நாவுக்கு ஒத்து வந்தால் பாவுக்கு ஒத்து வரும்னு சொல்லுவோம். அதாவது எதுகை மோனை இயைபு போன்ற சந்தங்களை நம்ம பாடல்களில் கொண்டு வந்தோம்னா அதை பாடும் பொழுது கேட்பதற்கு இனிமையாக இருக்கும், ஈஸியாக நமக்கு வாங்கிக்க முடியும். அந்த மாதிரியான பாடல்களை ஏராளமாக கொடுத்தவர் புலவர் புலமைப்பித்தன் அவர்கள். சங்கத்தில் பாடாத கவிதை உன் அங்கத்தில் யார் தந்தது, சாதிமல்லி பூச்சரமே சங்கத்தமிழ் பாச்சரமே, என்ன பாட்டதெல்லாம் அதெல்லாம் கொடுத்தவர். ஒரு பாடல்ல இந்த ஒரு குழந்தைய, நடி ஞாபகம் இல்லாது ஒரு குழந்தைய தூக்கி பாடுற மாதிரி மண்ணில் வந்த நிலவே என் மடியில் பூத்த மலரே அப்படின்னு ஒரு பாட்டு. அதுல நம்ம அந்தாதி முறையை பயன்படுத்துவார். நிலவே மலரே மலரின் இதழே இதழின் அழகே அப்படின்னு அப்படி அந்த வரி அடுத்த வரி தொடரும் அப்படியே. அந்த மாதிரியான அந்தாதியை கொண்டு வந்து பாடலில் கொடுத்தார். அந்த அந்த பாட்டும் கேட்டிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். ஏதோ மனசுல ஒரு ஒரு இழையோடுகிற சோகம் நம்மளை அறுக்கும், அந்த மாதிரியான ஒரு பாடலாக இருக்கும். அப்படி கொடுத்தவர். எல்லாத்துக்கும் மேலே கவிஞன் என்பவன் ஆண் பெண் உறவு நிலைகளை சில விஷயங்களை இலைமறை காயா சொல்லணும், மறைபொருள் கொண்டு சொல்லணும். அதான் கவிஞன். சும்மா அப்படி இப்படி எழுதி கொச்சைப்படுத்துறதும் பச்சையை காட்டுவதும் அது அல்லது. அந்த வகையில் இந்த ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ ராஜசுகம் தேடி வரும் தூதுவிடும் கண்ணோன்னு ஒரு பாட்டு. அதில் பல இடங்கள் சில இதை நம்ம தவிர்த்துட்டு கூட நம்ம சொல்லலாம். வீணை எனும் மேனியிலே தந்தையினை மீட்டும் கைவிரலில் ஒரு வேகம் கண் அசைவில் ஒரு பாவம் அப்படின்னு அந்த பாடல் வரிகளை கேட்டால் அடடா அழகாக சொல்லணும். அதான் இலக்கியம். அது கவிதைனாலே என்ன, கவி என்றாலே அழகு தானே. அந்த அழகு நயம் அவருக்கு கைவந்த கலை. இப்படி சொல்லிட்டே போகலாம். ஒன்று ரெண்டு பாட்டு இல்லை, ஆயிரத்தி ஐநூறு பாடல்களை ஆயிரம் வெற்றி பெற்ற பாடல்கள் ஹிட் சாங் கொடுத்தவர் நம்முடைய புலமை புலவர் புலமைப்பித்தன் அவர்கள். எம்ஜிஆருக்கு, சிவாஜிக்கு, கமலஹாசனுக்கு, ரஜினிகாந்துக்கு எல்லாருக்கும் கொடுத்துருக்கிறாரு. ஒரு ஒரு பாடலில் ரொம்ப வித்தியாசமான அமைப்பு, சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கான்னு ஒரு பாட்டு வரும். அதில் ரெண்டு பேரும் ஃபோனில் பாடுற மாதிரி, என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் மம்முட்டியே அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அவரும் பானுப்பிரியாவும் பாடுற மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். நம்மளை எங்கேயோ கொண்டு போகிற மாதிரி இருக்கும் அந்த பாடல் வரிகள். அத்தனை அற்புதமான பாடல் வரிகளை வித்தியாசமாக கொடுத்தவர் புலவர் புலமைப்பித்தன் அவர்கள். ஒவ்வொரு பாடலிலும் ஒரு நயத்தை கையாள்வார். புலவர் புலமைப்பித்தன் அவர்கள் திராவிட இயக்க கவிஞர். பொது உடைமை சித்தாந்தங்களை எப்பப்பெல்லாம் முடியுமோ பாடல்களை அவர் கையாள தவறியதில்லை அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி நம்ம அந்த காதல் கணவன் மனைவி இந்த மாதிரி பாடும்போது ஒரு அற்புதமான ஒரு பாடல், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உனது விழியில் எனது பார்வை உலகை காண்பது அப்படின்னு ஒரு நல்ல ஒரு பாடல் அவர் கொடுத்தாரு. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உயிர் கொண்ட ஓவியம் ஒன்று துணை வந்து சேர்ந்ததென்று மனம் கொண்ட இன்பம் எல்லாம் கடல் கொண்ட வெள்ளமோ அப்படின்னு ஒரு அழகான பாடல். இந்த வரி எனக்கு பிடிக்கும், முயற்சி பண்ணேன், அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு அழகான பாடலை கொடுத்தார். சிவாஜிக்கு அதிகமாக ஒரு பாடல் பெரிய அளவில் எழுதலை, ஆனால் ஒரு பாட்டு அதில் ஒரே ஒரு வார்த்தையை பிரித்து ஒரு சிலேடை கொடுத்துருப்பாரு. இனியவளே என்று பாடி வந்தே இனியவள்தான் என்று ஆகிவிட்டேன். இந்த பாட்டு ரொம்ப ஏழிசையில் மோகனமா இளமை தந்தவன்னு ஒரு அழகான பாடல் வரி. இதுவும் எனக்கு ரொம்ப பிடித்த பாடல். இந்த கல்யாண பாட்டு, தங்கை அண்ணன் இந்த மாதிரியான பாடல் வரும்போது மறக்க முடியாத ஒரு பாடல், பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த அப்படின்னு ஒரு பாட்டு, எம்ஜிஆர் அவர்களுக்காக எழுதப்பட்ட பாடல். அதில் ஒரு வரி பார்த்தீங்கன்னா, என் அண்ணாவே ஒரு நாளும் என்னுள்ள மறவாது என்றால் என்றாலும் நிலை அல்லவா அப்படின்னு வரும். அதில் அண்ணாவை அப்படின்னு சொல்றது தங்கைக்கு அண்ணா எம்ஜிஆர் அந்த மாதிரியும், இன்னொன்று எம்ஜிஆர் கொள்கை தலைவனாக ஏற்றுக்கொண்ட பேரறிஞர் அண்ணாவை குறிக்கக்கூடியதாக அப்படி ஒரு இரண்டு பொருள்பட அழகாக எழுதியிருப்பார். அதே மாதிரி பாடும்போது நான் தென்றல் காற்று பருவமங்கையோ தென்னங்கீற்று அப்படின்னு சொல்லி அழகை தன் பாடலில் எடுத்து கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி நிறைய நிறைய பாடல். அடி வான்மதி என் பார்வதி அப்படின்னு அந்த பாடல் வரி வரும். அதில் பாருங்க ஒரு வரியில, கூந்தல் அல்ல தொங்கும் தோட்டம், தோளில் சாய்ந்தால் ஊஞ்சல் ஆட்டம் அப்படின்னு எழுதியிருப்பார். ஒரு ஒரு இடத்துல அவரை கேட்டாங்க, எப்படிங்க தொங்கும் தோட்டம்னா பாபிலோன் தானே நினைவுக்கு வரும் அப்படின்னு. ஆமாம், அப்படி நினைவுக்கு வரதை கொண்டு வந்து சேர்க்கறதுல தான் கவிஞனுடைய அந்த திறன் இருக்கு அப்படின்னு சொன்னார். நிறைய இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். அந்த பாடல்கள்லாம் வெற்றி பாடல். கூ கூ என்று குயில் கூவாதோ அப்படி ஒரு பாட்டு வரும். மேலும் இவர் நிறைய புத்தகங்களில் பாவேந்தர் பிள்ளைத்தமிழ் இவர் எழுதினது இலக்கிய ரசம் சொட்டுகிற, எடுத்தா கீழே வைக்க முடியாத அளவுக்கு சிறந்த ஒரு நூல் அவர். அப்புறம் அவருடைய கட்டுரைகளை நீங்கள் படிக்கணும். அவர் எழுதும்போது அவருக்குன்னு ஒரு நடை இருக்கு. அசல்கள் அடங்கி கிடக்க நகல்கள் நாட்டாமை பண்ணுகிறது அப்படின்னு எழுதுவார். அதெல்லாம் ரொம்ப படிக்க நல்லா இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல தமிழக அரசனுடைய அரசவை கவிஞராக இருந்தவர், சட்ட மேலவை உறுப்பினர், இன்னும் பல பதவிகள் வகித்தவர். ஆனாலும் எளியவர். இன்றமும் இன்னைக்கும் அந்த கொள்கையில மாறாமல் வாழக்கூடிய கவிஞர். இன்னைக்கு ஏன் நம்ம இவருடைய பாடல்களை எடுத்துக்கிட்டு, கவிஞர் புலமைப்பித்தன் அவருடைய பாடல்களை எடுத்துக்கிட்டு நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு கூட்டம் கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு எதையாவது ஒரு வரிகளை போட்டு சொற்களை போட்டு எழுதுறது தான் கவிதை, கவிஞ கவிஞர் அப்படிங்கிற மாதிரி வந்துகிட்டு இருக்கு. பார்க்குறோம், இப்போ பார்க்குறோம், கேட்குறோம். இளையர்கள் புலவர் புலமைப்பித்தனு பாடல்களை எல்லாம் கேட்டால், உணர்ந்தா, உள்வாங்கினா, ஓ இதுவெல்லாம் கவிதை, இவ்வளவு நயமான பாடல்கள் இருக்குன்னு உணரணும். அதற்காக தான் இந்த திரைச்சிற்பிகள் நிகழ்ச்சியில் இன்றைக்கு நம்ம புலவர் புலமைப்பித்தனை எடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னொரு நாள் இன்னொரு கவிஞரோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.